அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியமிக்க மூமின்களே, மத்தியில் ஆளுகின்ற பாசிச பாஜக அரசு அண்மையில் வந்து வக்குப் வாரிய சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றியிருக்கின்றது. இது நாம் அனைவரும் அறிந்த விஷயம். இது முஸ்லிம்களுடைய மிகப்பெரிய ஒரு சோதனை ஏற்படுத்தக்கூடிய மசோதாவாக இருக்கின்ற காரணத்தினால் இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் வருகிற ஏப்ரல் பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை மாலை அனைத்து மாவட்டங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றது. சென்னையில் சென்னை எக்மோர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் நடைபெறுகின்றது. எனவே நாம் அனைவரும் கலந்து இதில் நாம் கலந்து நம் எதிர்ப்பை தெரிவிப்போம். எப்படி ஜமாஅத்துல் உலமா சபையின் ஆணைக்கிணங்க சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் போன்ற சட்டங்களுக்கு ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் எதிர்ப்பு தெரிவித்து வெற்றியை கண்டோமோ அதேபோல் இதிலும் நாம் வெற்றி பெறு வெற்றியை காண்போம். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அனைவரும் கலந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.